தஞ்சை பெரிய கோவிலில் லண்டன் வாழ் தமிழர்களின் நடன நிகழ்ச்சி. தமிழகத்தில் லண்டன் வாழ் தமிழர்களின் பரதநாட்டியம். மதுரவாயலில் செய்தியாளர்களை சந்தித்த லண்டன் வாழ் தமிழரான ராதிகா தங்கள் குழுவினர் தஞ்சை பெரிய கோவிலில் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடத்த உள்ளதாக தெரிவித்தார். லண்டன் வாழ் தமிழர்களான பாட்டுக்கு பாட்டு புகழ் ராதிகா மற்றும் தீபா ஆகியோர் இணைந்து ரித்திய சங்கீத அகாடமி என்னும் நடன மற்றும் இசைப்பள்ளியை நடத்தி வருகின்றனர். இந்த அகாடமியின் சார்பில் வரும் ஜூலை 31ஆம் தேதி தஞ்சை பெரிய கோவிலில் தமிழக பாரம்பரிய நடனமான பரதநாட்டிய கலை நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. இதைத் தொடர்ந்து ஆகஸ்ட் 3ஆம் தேதி மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் பரதநாட்டிய நிகழ்ச்சியை இந்த குழுவினர் நடத்த உள்ளனர். இதற்காக லண்டனிலிருந்து 52 பரதநாட்டிய நடன மாணவர்களை அவர்கள் அழைத்து வந்துள்ளனர். இந்த 52 பேரும் லண்டன் மற்றும் அதன் அருகே உள்ள மாகாணங்களை சேர்ந்த பூர்வீக தமிழர்கள் ஆவார்கள். இவர்களின் மூலம் தஞ்சை பெரிய கோவில் மற்றும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் பரதநாட்டிய நிகழ்ச்சியை நடத்துவது மட்டுமின்றி பரதநாட்டிய கலையை மற்ற லண்டன் வாழ் தமிழர்களிடத்தில் கொண்டு சேர்ப்பதே தங்கள் நோக்கம் என ரித்திய சங்கீத அகாடமியை சேர்ந்த ராதிகா தெரிவித்தார்.
டைம் எடுக்கிறதால கரெக்டாக 5 மணிக்கு ஆரம்பிப்போம். ஆனால் முடிக்கும்போது 8:30 ஆகும்.
மற்ற மாநிலங்கள் இந்த பரதநாட்டிய கலை சார்ந்து மற்ற மாநிலங்கள் நிறைய இருக்கும்போது தமிழ்நாட்டில் நீங்கள் இந்த நிகழ்ச்சி நடத்தணுங்கிறதுக்கு என்ன ரீசன்?
நம்ம வளர்ந்ததே தமிழ்நாடு. ஸோ இது இந்த பேஸ், இந்த மண்ணுக்கான மதிப்பு நிறைய. அது வந்து இந்த பிள்ளைங்களுக்கு நல்லா உணர்த்தணும். இது வரைக்கும் நாங்கள் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்திருக்கோம். ஆஸ் டீச்சர்ஸ் we know இந்த மண்ணோட வேல்யூ, மகிமையெல்லாம் எங்கள் எல்லாருக்கும் தெரியும். இந்த பிள்ளைங்களுக்கும் தெரியணுன்றது இந்த ஆர்ட் வந்து எல்லாரோடைய மைண்ட் செட்டையும் மாற்றும். எவ்வளோ ஒரு பர்சனாலிட்டி, உங்களோட பர்சனாலிட்டி அப்படியே சேஞ்ச் பண்ணக்கூடிய தன்மை இந்த ஆர்ட்டுக்கு இருக்குது. இது நான் குழந்தைங்களுக்கு சொல்லியே வளர்ப்பேன். அந்த எல்லா குழந்தை.